ஹாய், இன்றைக்கி நம்ம கடை காலி பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ கடையை காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போன வீடியோவில் நான் போட்டிருந்தேன் ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அந்த கடையை காலி பண்ணுற சூழ்நிலை வந்திருக்கு. இன்றைக்கி அதுக்கான ஒரு கடைக்கான இடத்த பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் தாங்க இப்போ நம்ம கடை ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லாவது சும்மா கையால் வச்சுட்டு போங்க அப்படின்னாங்க. அதுக்காக நம்ம பள்ளம் நோண்டிகிட்ருக்காப்புல எங்கள் வீட்டுக்காரு. ஸோ இது நம்ம சொந்த இடம் இல்லைனாலும் நம்ம எது வ எது பண்ணாலும் நம்மளுடைய பிளெஸ்ஸிங் காட் கிட்டேருந்து முதல்ல கிடைக்கணுங்க. ஸோ அந்த பிளெஸ்ஸிங்க்காக நான் காட் கிட்டே நின்று ப்ரேயர் பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு கல் வச்சுட்டு நம்ம காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ நானும் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம கடை வைக்கிற நேரம் எல்லாமே வந்து நம்ம காடோட பிளெஸ்ஸிங் மூலியமாக தான் கிடைக்கணும். எங்களை ஒரு ஒன் வீக் தாங்க டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மறுநாளே நாங்கள் கடையை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இது செகண்ட் டே பாருங்கள். ஃபஸ்ட்டு டே கல் கொஞ்சம் கட்டினாங்க. இது செகண்ட் டே நிறைய ஆளுங்களை வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோங்க. சின்னதாக தான் ஷாப் உள்ளே வந்து திங்ஸ் மெயினானது வைக்கிறதுக்கும் மற்ற திங்ஸ் எல்லாமே வெளியே போடுறதுக்காகவும் இடம் அரேஞ்ச்மெண்ட் பார்த்து அளந்து கட்டிகிட்ருக்கோம். ஸோ என்ன தான் நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி சொந்த வீடு வாங்கினாலும் கடைக்குன்னு ஒரு இடம் இல்லைன்ற ஃபீலிங் இப்போ தாங்க எங்களுக்கு வருது. வாடகை கொடுத்து இந்த சென்னையில் முன்னுக்கு வரவே முடியாது. அது தொழிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி. வீட்டுக்கு காட் கிஃப்ட்டு கொடுத்த மாதிரி நம்மளுக்கு இடம் கொடுத்துட்டாரு, நம்ம நல்லாவும் இருக்கோம். ஸோ கடைக்குன்றது இப்போ இடம் இல்லாமல் நாங்கள் இப்படி திண்டாடிட்டுருக்கோம். வீட்டை விட கடைக்கு இடத்துட்டு பொருளை அலையிறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எது நடந்தாலும் நன்மைக்குன்ட்டு மைண்ட் செட்டை அப்படியே மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்கோம். பாருங்கள், இது தேர்ட் டே. நல்ல மாதிரி வந்து எவ்வளோ தூரத்துக்கு கடை ஏரியும் வந்துட்டு கட்டி நிறைய ஆட்களை வச்சு வேக வேகமாக கட்டி எழுப்பியாச்சுங்க. ஸோ ஒரே டென்ஷன் வேறு எங்கள் ஹஸ்பண்ட்க்கு. வீட்டு வேலை ஒரு பக்கம் இருக்குது, முடியாமல் சரியாக கடை வேலையும் இதில் நம்மளை காலி பண்ண சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் ஹோம் டூர் விலாக் கூட போடாமல் இருக்கேங்க. வீட்டு விலாகில் வந்து எல்லாமே ப்ராப்பராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹோம் டூரை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன், இன்னும் போடாமல். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஷுவராக போடுறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இப்போ நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோங்க கடையை. பொருளுங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ கடை இன்னும் முழுசாக ப்ராப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆனதும் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எங்களுக்காக கண்டிப்பாக காட் கிட்ட ப்ளெஸ் பண்ணிக்கோங்க, எல்லாம் நன்மையே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேங்க. பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.